மாற்றத்தை விரும்பும் மக்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களை தவிர உங்களுக்கு மாற்று யாராவது சொல்லுங்க. திமுகவுக்கு மாற்று அதிமுகவா, அதிமுகவுக்கு மாற்று திமுகவா? ரெண்டுக்கும் வேறுபாடு ஒண்ணுதான். நான் அன்பு உடன் பிறந்தவனே, திமுக கட்சி கொடியில அண்ணா இருக்க மாட்டார், அதிமுக அண்ணா இருப்பார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருடர்கள் முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அனைத்து இந்திய அளவில் திருடர்கள் முன்னேறி முன்னேற்ற கழகம். அது அது கொஞ்சம் ரொம்ப பெருசு, அது ரொம்ப பெருசு. இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா, இவன் கதர் கட்டின பாரதிய ஜனதா, இவன் காவி கட்டின Congress. Congress Bharatiya Janata between party change, no policy change. நீட்டு கொண்டு வந்தது இவர்தான் காங்கிரஸ் பெருமக்கள். கூட இருந்து கும்மி அடிச்சது நம்ம திமுக. என்ஐஏ கொண்டு வந்தது இந்த ஐயா தான், காங்கிரஸ் ஐயா தான், காங்கிரஸ் ஐயா தான். ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்தது நம்ம ஐயா கமார் தான், நியாயமார் தான். இவங்க பெத்து பேர் வச்சாங்க ஜிஎஸ்டி நீட்டு என்ஐஏன்னு. நம்ம ஐயா போன் விட்டா ஹார்லிக்ஸ் அதெல்லாம் கொடுத்து வளர்க்கிறார். That's all your honour. ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லையே. அவர் மதவாதம், இவர் மிதவாதம். எங்கிட்டு பாபர் மஸ்ஜிதை இடித்தவன் ஆர் எஸ் எஸ் பிஜேபி, இடிக்க அனுமதித்தவன் காங்கிரஸ். மறுத்தரா, எவ்வளவு மறுத்தரா? சில கேள்விகளை நீங்கள் உங்களுக்குள் எழுப்பி பாருங்கள். எதற்காக இவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும்? காரணங்கள் என்ன என்ன எண்ணி பாருங்கள். எதற்காக காங்கிரஸ் கட்சிக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும்? காரணங்கள் ஏதாவது ஒன்று. ஏன் வாக்கு செலுத்த கூடாது? உங்கள் மகன் சொல்லுகிறேன், உங்கள் மகன். கச்சத்தீவு நம்முடைய பரம்பரை சொத்து, நம் பாட்டன் சேதுபதி மன்னனின் சொத்து. மன்னர் மானிய ஒழிப்பில் அதை எடுத்து இலங்கைக்கு நம் இனப்பகைவனுக்கு எந்த பொது விவாதமும் கொடுக்கலாமா வேண்டாமா என்ற எந்த விவாதமும் இல்லாமல் தான்றோந்தித்தனமாக எடுத்து கொடுத்து நம் மீனவ சொந்தங்களின் வாழ் உரிமையை பறித்த கட்சி காங்கிரஸ். அதற்காக போடக்கூடாது. கண்டி நுவரெலியா மலையகத்தில் வாழ்ந்த நம் மக்களை லால் பகதூர் சாஸ்திரியும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயகம் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பதினஞ்சு லட்சம் பேரை இரவோடு இரவாக இந்த நிலத்திலே இறக்கிவிட்டு எங்கு போனார்கள் என்று குடியுரிமையற்றவர்களாக்கிவிட்டார்கள். அதற்காக போடக்கூடாது, போடக்கூடாது. கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு போய் பொதுப்பட்டியலே மத்திய அரசின் அதிகாரத்தின் கீழே வைத்தது காங்கிரஸ். அதை கொடுக்கும் போது, எடுத்துக்கொண்டு போகும்போது ஆட்சியை கவித்து விடுவார்களோ, கலைத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் கைகட்டி வாய்மூடி மௌனியாக இருந்தது இந்த திமுக.
கச்சத்தீவை கொடுத்தது இந்திரா காந்தி. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது ஐயா கருணாநிதி. லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடி என் சொத்து, என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் அவனுக்கு கொடுத்து விட்டால் கடல் தூரம் அவனுக்கு அதிகம், எனக்கென்றிருந்தால் கடல் தூரம் எனக்கு அதிகம், கொடுக்க கூடாது என்று போராடி நிறுத்த வேண்டிய இடத்தில் இருந்த அவர் முன்னூத்தி எழுபத்தி ஆறு விதியை பயன்படுத்தி ஆட்சியை கலைத்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டு அற்ப பதவிக்காக நம் உரிமையை பறிகொடுத்து நின்றவர் திமுக. அதற்காக இவர்களுக்கு போடக்கூடாது. அன்றைக்கு பாராளுமன்றத்திலே நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் மட்டும்தான் கர்ச்சித்தார். உங்களுடைய அப்பா நேரு அவர்கள் காஷ்மீரின் ஒரு பகுதியை சீனாவுக்கு எடுத்துக் கொடுத்து வரலாற்றிலே பெரிய துரோகத்தை செய்தார். அதை போல ஒரு துரோகத்தை என்னுடைய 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 தொகுதி ராமநாதபுரத்திலே இருக்கிற கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு தாரை வார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் துரோகத்தை செய்துவிட்டீர்கள். அந்த பழியை நீங்கள் காலங்காலமாக சுமப்பீர்கள் என்று பேசியவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர். இவன் அவனும் பேசல. இவர்களுக்கு ஓட்டு போட போறியா? போட போறியா? காவிரியிலே ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. காங்கிரஸ் பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு குடு என்று பேசுமா? பாரதிய ஜனதா ஆண்டாலும் தமிழர்களுக்கு தண்ணி கிடையாது. அப்ப நீ என்ன முடிவெடுக்கணும்? தன்மானமிக்க தமிழ் மகன், நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறிலே பால் குடித்து வளர்ந்தது உண்மையானால் ஒரு ஓட்டு உனக்கு கிடையாதுடா என்ற முடிவை எடுக்கவில்லை என்றால் நீ யாருன்னு நீயே யோசிச்சு பார்த்துக்கோ.